Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேசுவதற்கு நீண்ட நேரமாக உன் அப்பா காத்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்ல போகிறேன். என்னவென்று தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை நினைத்தால் உன் அப்பா எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. அதை உன்னிடம் சொல்லி உன்னையும் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. எந்த நேரமும் உன்னை வாழ்க்கையிலிருந்து விரட்டிவிட வேண்டும், உன் சந்தோஷத்தை கெடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீ இப்பொழுது நினைக்கலாம், அப்பா ஏன் என்னை பயமுறுத்துகிறீர்கள் என்று. ஆனால் உன்னை சுற்றி இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தார்கள். உன்னுடைய உயிரான துணையை ஆபத்தில் மாட்டிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள். இதனை சொல்வதற்காகத்தான் உன் அப்பா இப்பொழுது உன்னிடம் வந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்னும் சில மனிதர்கள் இது போன்ற எண்ணங்களோடு சுற்றுவது எல்லாம் நிதர்சனமான உண்மைதான். ஆனால் நீ இவர்களிடம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை அவர்கள் எடுக்க நினைக்கலாம், ஆனால் அது நடக்காது. அதற்குத்தான் உன் அப்பா உன்னோடு நான் இருக்கின்றேன் அல்லவா? அப்படி ஒரு சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ நம்பிக்கொள்ள வேண்டும். ஆனால் நீ அதற்காக சற்று பயந்துத்தான் ஆக வேண்டியிருக்கும். ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரிதாகும். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உன் மீது அன்பு வைத்தவர்களையும் அந்த அன்பினை வைக்காதவாறு பல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் அப்பா இதையெல்லாம் அறிந்து அவர்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். என்னை பார்த்தவுடன் அவர்கள் எல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் கூட உன் மீது இரக்கம் என்பது இல்லாமல் செய்ய நினைத்த காரியம் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் வாழ விடாமல் நீ மீண்டு வர முடியாமல் பாதாளத்தில் சென்று விட வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ உன் வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அடியெடுத்து வைத்தோமானால் இன்று நாம் நினைப்பது ஒன்று, வாழ்க்கை நம்மை அழைத்து செல்வது ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கிறதே என்று என் குழந்தை மனவேதனைகளில் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதற்கு எல்லாம் அவர்கள் செய்கின்ற செயல்கள்தான் காரணமாக மாறிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை துணை மனதையே மாற்றுகின்ற அளவிற்கு அவர்களின் பேச்சில் வசியம் இருந்தது. இதையெல்லாம் இனிமேல் உன் அப்பா நான் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் பேச்சினை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் பேச்சை மட்டும் நம்பிக்கொண்டிருப்பது மிகவும் தவறான செயல்.
எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து பார்த்து தான் எல்லோருமே எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு ஒருபொழுதும் அதனை நம்பிவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கை நாளை பொய்யாகும் பொழுது உன்னால் அதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு துளி கூட நல்ல விஷயங்கள் அதில் இருப்பதில்லை. இதனால்தான் எல்லோர் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்கின்றார்கள். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை நீ புரிந்து அறிந்து தான் செயல்பட வேண்டும். உன்னை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, உன் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களின் நடவடிக்கைகளை நீ சற்று ஆராய்ந்து பார்த்துத்தான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன் அப்பா நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எப்பொழுதுமே மனதிற்குள் ஒரு தெளிவோடு இருக்க வேண்டும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று எதற்காகவும் நீ கவலைப்படாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையினை முன்னோக்கி செல்ல வேண்டும். உந்தன் அப்பா இந்த துரோகிகளையும் உன்னை ஏமாற்றுபவர்களையும் உனக்கு நிச்சயமாக அடையாளம் காட்டிக் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே. அதற்காக யாரிடமும் பேசக்கூடாது என்று நான் ஒருபோதும் உன்னிடம் சொல்லவில்லை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது நீ திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? துரோகங்களை செய்பவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதை அறியாமல் திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதற்காகத்தான் அப்பா உன்னிடம் கவனமாக இருக்கச் சொல்லுகிறேன். எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டால் அவர்கள் செய்யும் துரோகங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ தானாகவே வந்து விடுவாய். இந்த மனிதர்கள் எல்லாம் இப்படித்தான், இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறுவார்கள் என்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துவிடும். இனிமேலாவது என் குழந்தையாக நீ இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள போராட வேண்டும். நீ பிழைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒருபோதும் நீ மற்றவர்கள் முன்னிலையில் தலைகுனிந்து வாழக்கூடாது. தலை நிமிர்ந்து தான் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை உனக்காக நான் நல்லபடியாக அமைத்து தர காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ ஒருபொழுதும் வேதனைப்படாதே. உன்னை காயப்படுத்த அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. அவரவர் செய்த தீவினைகளுக்கான பலன்களை அவரவர்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு துரோகங்களை செய்பவர்களுக்கு அதற்கான தண்டனை அதிகமாக இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு அடங்கும் பொழுது அவர்கள் எதுவும் இல்லாமலிடம் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலை நிச்சயமாக அவர்களுக்கு ஏற்படும். அந்த நிலையினை உன் அப்பா அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்க கூடாது. இது போன்று நினைப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள். வாழ்க்கையில் இது போன்ற நடக்கும் பொழுதுதான் நிச்சயமாக அந்த வலியை, அந்த வேதனையை என்னவென்று புரிந்து கொள்வார்கள். இவற்றையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. நான் அவர்களுக்கு இது போன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல பாடத்தினை கற்றுக் கொடுப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. அவரவர்களுக்கு சேர வேண்டியதை நான் பக்குவமாக கொடுத்து விடுவேன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அவர்கள் என்ன செய்ய நினைத்தாலும், யாரை அழிக்க நினைத்தாலும், நினைப்பது தவறாக காரியமாக என்றால் அது மிகப்பெரிய பாவம் அல்லவா? அப்படிப்பட்ட பாவத்தை அதிகமாக சேர்த்து கொள்ள அவர்களின் பாவம் அதிகமாகி அதிகமாகி அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் இது தாக்கம் அல்லவா? இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாதவர்களுக்கு சாய்பாபாவின் தண்டனை நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா தருகின்ற வாக்கில் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும். உன் மனதிற்குள் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல தெளிவு கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய நோக்கமாகும். உன் அப்பா வேறு எதற்காகவும் எனக்கு இல்லை. உன்னோடு பேச வேண்டும். நீ தவறான பாதைக்கு சென்றுவிடக்கூடாது. உன்னை ஞாபகத்திலிருந்து உன்னையும் உன்னுடைய துணையையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் உன் அப்பா உன்னிடம் இந்த வாக்கினை சொல்லுகின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதெல்லாம் வேதனையில் இருக்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் கண்ணீர் விட்டு கதறுகின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன் அப்பா நான் உன்னை காண ஓடி வந்து விடுவேன். வேதனைப்படக்கூடாது என் குழந்தை, கண்ணீர் சிந்தக்கூடாது என ஒரு அப்பாவாக நான் எதிர்பார்ப்பது இதுதான். நீ மனவேதனை அடையும் பொழுது உன் அப்பா நானும் உச்சபட்ச மனவேதனையை அடைந்து விடுகின்றேன். மற்றவர்களுக்கு ஒன்றுமே செய்ய நினைக்காத என் குழந்தைக்கு எது நடந்தாலும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உன் அப்பா உனக்காக அனைத்தையும் மாற்றிக் கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக இரக்கப்படுகின்ற என் குழந்தைக்கு இப்படியெல்லாம் நீ எண்ணங்களோடு தீய செயல்களை நினைக்கின்ற கொடியவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும் என்பதை நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இந்த துரோகங்கள் செய்து உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக மிகுந்த மனவேதனை தான் எனக்கு ஏற்படுகின்ற. இவர்கள் எல்லாம் உன் வாழ்வை விட்டு நான் ஒதுக்கி வைக்கின்றேன். இதற்கான செயல்களில் உன் அப்பா இறங்கிவிட்டேன். இன்னும் சில காலம் மட்டுமே என் குழந்தைக்கு சில கஷ்டங்கள் எல்லாம் நீடித்திருக்கும். உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எது நடந்தாலும் சரி, உன் அப்பா உன்னோடு துணையாக நிற்கின்றேன். அதனால் உன் துணையை எங்கு சென்றாலும் இந்த அப்பாவை நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு பயணங்களை தொடர செய். உன் அப்பா உங்களுக்கு எப்பொழுதும் காவலாக இருப்பேன். உங்களுடைய பாதைகளில் எந்த ஒரு தீங்கும் வராதபடி உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள், அன்பும் துணையும் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.